Uncle வணக்கம். அங்கே ஆண்டி இல்லையோ? நான் கூப்பிடுறேன். பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thank you.
சந்தோஷமா இருங்கோ. எப்படி இருக்கிறீங்களா? எல்லாம் சுகமா இருக்கிறீங்களா? அங்கே உடல் நிலைமை எல்லாம் இப்படி ஓகேவா?
குழந்தை பிள்ளை ஆகி போட்டா.
ஆ, இந்த உங்களை குழந்தை பிள்ளை. ஸோ நாங்கள் தெரியும் தானே, அதாவது வளமையாக கிட்டத்தட்ட மூன்றாவது சர்ப்ரைஸ் இந்த வீட்டில் மூன்றாவது சர்ப்ரைஸுக்கு இங்கே வந்திருக்கேன். தெரியும் என் உருளை கேட்டுட்டு நான் தான் வாரேன்னு நம்ம இதில் மாட்டுங்க. இது வந்து உங்களுக்கு இதுதான் ஸ்பெஷல் இன்றைக்கு உங்களுக்கு சுழல் நாக்காளி என்ன ரொம்ப தேவைப்படுது போல உங்களுக்கு.
ம்
அங்களுக்கு உங்களுக்கு எல்லாம் இதில் இருந்த உண்டு.
காலையில்
ரைட், நல்ல கதிரை உண்டு. ஸோ உங்களுக்கு சுழல் நாக்காளி வந்து உங்களுக்கு கொடுக்க சொல்லி என்ன இந்தாங்க சுழல் நாக்காளி. மற்ற இதில் கேக்கு, இதில் ஒரு சிறிய பணத்தொகை, ஒரு பணத்தொகையை மட்டும் கொடுக்க சொல்லி தந்திருக்கணும்.
கோயிலுக்கெல்லாம் போய் வந்தால் கால் கொஞ்சம் வே ஓ ஆ
ரைட், அப்போ என்ன மாதிரி போனது இந்த பிறந்த நாளெல்லாம்? காலமாக காலமாக கோயிலுக்கு போயிட்டு வந்து அப்படி இருக்கிறீங்க.
அப்புறம் கோயிலுக்கு போயிட்டு வந்து அப்படியே இருக்கிறோம்.
என்ன மரக்கறி என்ன இன்றைக்கு என்ன?
மரக்கறி தான். இந்த பரணி நட்சத்திரம் வைரவ நட்சத்திரம்.
இந்த பரணி எல்லோ வைரவட்ட பரணி எல்லோ அப்போ கோயிலில் போய் ரெண்டு எல்லாம் செய்து போட்டு வந்து காலையில் அது நான் படுத்திருந்தேன்.
ஆ ஆ right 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 right
நான்
படுத்திருந்த நீங்களே என்ன? சரி சரி. நான் அப்புறம் கலகாரன் நிறைய பேர் இருப்பீங்களா? வேலை போல திடீர்னு நாங்கள் வந்துட்டோமே என்ன?
எல்லாரும் வந்துட்டு போயிட்டேன். மத்தியானம் சாப்பாடு கொடுத்து அனுப்பி போட்டேன் நான்.
மத்தியானம் வந்து போட்டு நம்ம எல்லாரும்.
ஓ எல்லாரும்
ஆ ரைட். அப்போ நாங்களாம் லேட்டாக போட்டது போல. நானும் எல்லாரும் சாப்பிட்டு கூட கொஞ்சம் லேட்டாக வருவோம்னு தான் பார்த்தது.
பரவாயில்லை. உங்களுக்கு உங்களுக்கு வேறு எல்லாம்
வேலை இல்லை எல்லாரும். பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும். அப்போ இது யார் வந்தாலும் தெரியுமா உங்களுக்கு?
வேறு யார் என்ன மருமகள் தான்.
இது என்ன எல்லா உடனே எல்லாம் மருமகளே. மருமகளுக்கு செஞ்ச நாங்கள் முதலாவது, ரெண்டாவது அப்பாவுக்கு மருமகள் செஞ்சவா.
ஆ இது மருமகள் தான்.
ஸோ இப்போ வேற ஒரு ஆள் செஞ்சிருக்குது, வேற ஒரு ஆள் செஞ்சிருக்குது. ஆ
இல்லை
பாபா
பவா பவான்றீங்க. பவாக்கா இல்லை, எனக்கு தெரியும் நீங்கள் அவையா தான் சொல்லுவீங்கன்னு தெரியும், பவாக்கா தான் சொல்லுவீங்கன்னு தெரியும்.
ஆ
ஆனால் வேற இன்னொரு ஆள் செஞ்சது யாரா இருக்கும்?
பாபா அல்லது மகன் ரெண்டத்துல ஒரு ஆள்.
பவா இல்லை, நம்ம இங்கே இருக்க சுபாண்ணா இருக்கிறார், மற்ற மகள் இருக்கிறா. அவர் சர்ப்ரைஸாக வேற வாய்ப்பு இல்லைன்னு
செய்திருக்க சுவா செய்திருக்கலாம் இல்லைன்னு இல்லை. நான் பவா தான் இதை பற்றி கேட்டவா என்னட்ட.
பவா தான் கேட்டுவா அதை பற்றி. ரைட், பவாக்கா வந்து செய்யறாமன்னு நீங்கள் நூறு வீதம் நம்புறீங்க.
ஓ அவள் தான் செய்திருக்கிறா.
அவதான் செஞ்சிருப்பா.
அவள் தான்
ஏன்னா வளமையாவே அவ தான் இந்த வீட்டுக்கு எல்லாம் செய்யறது. என்ன இப்போ ஒரு அவ வந்து ஒரு மருமகள்.
எல்லாம் செய்கிறது.
நான் ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. முப்பது வருடம் கழித்து லண்டன்ல இருந்து வந்து ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று செஞ்சு கொஞ்சம் பிரபலமாக போனது. அவங்களோட அதாவது இவங்க தான் மருமகள் என்று சொல்லினா, ஆனால் அவள் வந்து இவ அம்மான்னு தான் சொல்லிவிட்டவா. எங்களை அப்பா, நீங்கள் வந்து அம்மா, அம்மா அப்பா தான் நீங்கள், வேற என்ன இல்லை.
அம்மா அப்பான்னு நம்ம சொல்கிறோம்.
அவங்களுக்கு அம்மா அப்பாவே நீங்கள் தானோ, மாமா மாமி இல்லை.
அது பாவம் ராத்திரியும் ஜெயால வந்து மூன்று மணிக்கு எடுக்குது கோல்.
அம்மா அப்பா தான் கூப்பிடுறோம்.
சரியா? எடுத்து நிறைய விஷயங்கள் சொல்லிவிட்டவையல்.
இல்லை மாதிரி தான்.
உங்களோட வருத்தங்களால் அவங்க மன வருத்தத்தோடு இருக்கணுமாம்.
ம்
ஸோ அதனால் நல்ல சந்தோஷமாக இருக்கணும், எந்த ஒரு இதுவும் இல்லாமல். தாங்கள் வரப்போயினமன்றும் கேள்விப்பட்ட நான் வருகினமோ தெரியாது.
ஓ
மாசி மகம் வருது.
மாசி மாதம் வருகினமா?
மாசி மகம் இந்த மகன் தீர்த்தம் வெங்கடை தான் தீர்த்தம் அம்மன்
அம்மன்லாம் right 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 right. சரி சரி சரி.
அது மகன் தான் செய்கிறவர் நூற்றி
இது வல்லட்டுத்துறை அம்மனா?
அவர் தான் செய்கிறார்.
இல்லை இல்லை எங்கட அம்மன் வயலம்மன்
ஆ இங்கே இங்கே. ஆ சரி சரி சரி.
தீர்த்தம் சுவாமி சுத்தி வந்து தீர்த்தம்
ஆ ஓகே.
மகன் தான் செய்கிறவர். அது வருஷம்
அவர் தான் செய்கிறார். அவர்கிட்ட கொடுத்துட்டு
சரி சரி.
அப்போ அவர் வாரு.
ஆ ஓகே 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 ஓகே. நல்ல விஷயம். அப்போ அது வயலன்னு அந்த இமையான ஸ்கூலுக்கு பின்னுக்கு இருக்கு.
ஓ அந்த அந்த கோயில் அந்த கோயில் தான்.
இந்த நடு வயலுக்குள்ளால
ஆ அந்த கோயில். ரைட் ரைட் ரைட். சரி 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 சரி. நல்ல விஷயம் உண்மையிலேயே. என்ன சொல்றது, அங்கள் நான் போன முறை பிறந்த நாளுக்கு வந்தாலும் அங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்ல இதாக இருக்கிறாரு என்ன. அப்படியே சந்தோஷமா இருந்தீங்கன்னா இன்னும் உடம்போட வருத்தம் எல்லாம் மாறி இதாக இருப்பீங்களா என்ன. சரி, உங்களோட மருமகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
மருமகளுக்கு என்னத்தை சொல்றது நான்? அது ஒரு பிள்ளை போல என்னோட சேனா கஷ்டப்படுது.
கஷ்டப்படுது, ஏன் கஷ்டப்படுது? உங்களுக்கு அம்மா அப்பா கிடைச்சது சந்தோஷப்பட்டு இருக்கிறாவா, நீங்கள் என்ன அவா கஷ்டப்படுறன்றீங்க?
அவ சொல்றாவே அப்படி சொ அப் அப்படி சொன்னா நாங்களும் கொடுத்து வச்சுனாங்கல்ல.
ஓ உங்களை நீங்கள் ஆ உண்மையா அவ சொல்றவா இங்கெல்லாம் வேலை கிடைச்சது சரியான சந்தோஷமாம். தான் வந்து அம்மா அப்பான்னு உரிமையோட இது வரைக்கும் பழகி கதைக்கிறேன். அவங்களுக்கு பர்சனல் விஷயங்கள் இருக்குன்னு தானே. ஸோ அதில் வந்து உங்களை அவங்கள ஒரு இதாக பார்க்குறா.
ஓ
உண்மையில ஒரு நல்ல மனம் கொண்டவ. நிறைய உதவிகள் என்ன உங்களுக்கு தெரியும், நிறைய உதவிகள் இப்போ மக்களுக்கான இந்த வெள்ளங்கள்லையும் சரி, இந்த சன்னதி காலில் ஒன்றும் விட என்ன பிறந்த நாள்னாலும் கேக்கு வாங்கி கொடுக்குறாவ இல்லையோ, சன்னதியில் உள்ள ஏழை யாசரு கொடுத்துருவா.
ஓ தெரியும். நான் எல்லாம் பார்க்குறேன். நான்
அந்த மாதிரியான ஒரு ஆள் என்ன. ஸோ வேற சொல்லியிருக்கா அவாக்கு
மிக்க நன்றி தான் சொல்லலாம், வேறு என்ன சொல்றது?
ஏன் நன்றி தான் சொல்லலாம். அப்போ இந்த வேற என்ன பிளான்? பின்னர் மீன் பின்னர் வரையும் நம்ம எல்லாரும் கேக்கு வெட்டின வேலா?
நான் ஒரு
கேக்கு வெட்டே இல்லையா? ஏன் வேலை கூப்பிடல?
இதை வச்சு விட்டு
ஆ ரைட். பின்னர் அவையில் எல்லாரும் வச்சு வெட்டுறீங்களா?
ஆமாம்
ஓ ரைட். பின்னர் பிள்ளைகளை கூப்பிட்டு வெட்டுங்க.
அவைய கூப்பிடு, பிள்ளைகளை கூப்பிடு.
என்ன
வந்து ரெண்டே மத்தியானம் நண்டு இப்போதான் போயிடும்.
எனக்கு அடிக்கல சுபானாக்கெல்லாம் எனக்கு அடிக்கல. நானும் ஓ இல்லைன்னா சுபானா அடிச்சிருப்பார் தானே.
அடிக்கல. ஆ
சுபானா அடிக்கல. அப்போ நான் நினைக்கிறேன் பிஸியாக வேலை வேலையும் தெரிகிறார் தானே. சரி என்ன அப்போ நாங்கள் ஒரு மத்தியானம் போல் வாரம்னு சொல்லி போட்டு இப்போ என்ன ரெண்டரை.
அவ அந்த எல்லாம் செய்தவன் நம்ம கப்பலில் சாமான் கொஞ்சம் போட்டு விட்டவா, டெட்டு பாசல் அதெல்லாம் தண்ணி வெள்ளம் எல்லாம் உள்ள பழுதா போச்சு.
ஆ ஆ ரைட் ரைட்.
எனக்கு அதில் கவலை வந்து எனக்கு ஒன்றும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி போட்டேன் நான்.
இந்த பசுமதி அரிசி எல்லாம் ரெண்டு
அட அட
ஓ ரைஸுகள் உடுப்புகள் மற்ற
ரெண்டு பேக்கெல்லாம் அது
ஸோ அங்கேருந்து போட்டு லண்டன்லேருந்து வந்து கொண்டு இருந்ததோ?
சரியா நட்டம் அதில் பாவம்.
அது என்னோட தண்ணி போனது மழை இதாலே.
இந்த மழைக்கு இந்த இது
ஆ ரைட்.
அவங்க ஸ்டோருக்கு தண்ணி விழுது கொழும்பு.
அட ஸ்டோரில் வச்ச இடத்துல தண்ணி போய் பழுதா போய் நிறைய சாமான் போயிருக்குமே என்ன.
சரியான கவலையாக போச்சு எனக்கு அதை பார்த்தது. அப்போ நான் சொன்னேன் எனக்கு அதை பார்த்த உண்மையில சரியான கவலை.
சரி யோசிக்கிறாங்க. அடுத்த முறை வரைக்குள்ளே நல்லா மழை ஃப்ளைட்டில் வரட்டும். ஐயா பிறந்த நாளுக்காக வந்ததா?
நடுக போடுறவா இல்லை இல்லை அவன் நடுக போடுறவா மாமாக்கான்.
நெடுக போடுறதா? ஆ right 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 right.
அப்போ போட்டுடுறதுல அது இந்த முறை கொஞ்சம் இதாக போச்சு. எனக்கு அதை பார்த்தோன்னா கவலையாக போச்சு.
சரி சரி.
அப்போ நான் எனக்கு இந்த முறை சர்ப்ரைஸ் ஒன்றும் தேவையில்லை, பேச ஆளுக்கு இருங்க.
பார்த்தீங்களா, வேண்டாம்னு சொல்லிக்கல தான் சுப்பு எங்க பவாக்கா வந்து வந்து நிப்பா. இந்த கதிரை மூலம் வந்துருக்கிறா. நீங்கள் ரொம்ப நடந்து இருந்திருக்க இருந்து இருந்து நாரி கேட்ட மாதிரி சும்மா விளங்குதா? ஏழா நேரங்களில் இருந்து பாருங்க பாப்போம்.
உடம்புல பிரச்சனை இல்லை, கால் கால் இல்லை அது
ஓகே இருக்காண்டு பட்டு போய் மாத்திட்டே வருவோம்.
இருந்து பாருங்க.
இருங்க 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 இருங்கம்மா இருங்க.
இல்லை சரிதான்.
ஓகே விடா நான் நிற்கிறேன்ல இருங்க. ஓகே இருக்கு பாருங்க. ஓகே இருக்கா? ரைட் காவலை தள்ளி பாருங்க.
ஓ
ரைட் இப்போ நாங்களும் தள்ளி இழுக்கலாம். ரைட் நாங்களும் தள்ளி. ஓகே இருக்கா?
ஓகே ஓகே பிடிச்சிருக்கு.
உருளுதா? பிடிச்சிருக்கா? ஆசைப்பட்டீங்களா இந்த மாதிரி கதிரை? அது ஆசைப்பட்டு செஞ்சிருக்கேன்.
படமெல்லாம் அனுப்பி கேட்டவா
இல்ல சமைக்கிறோக்கு இதுல உருட்டி உருட்டி சாமான்
ஆ ரைட், கண்டிப்பாக ஏழாவது காலையில் என்ன செய்யறது என்ன?
கிச்சனுக்கு நின்று சமைக்க மாட்டேன்.
ரைட் ரைட், அப்போ இது கொஞ்சம் வசதியாக இருக்கும். சரியா? ஸோ அங்கிள் மருமகளுக்கு என்ன சொல்ல போறீங்க? உங்களை தான் அவ நல்லா சுகம் கேட்க சொன்னவா? ஆ மருமகளுக்கு ஒன்றும் சொல்லலையா? மருமகள் என்ன மகள், நானே போய் சொல்லி கொண்டிருக்கிறேன். மகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவ தான் எல்லாம் எங்களை பார்க்குறா கூடுதலாக.
கூடுதலாக உங்களை பார்க்குறேன் என்ன?
ம்.
ஸோ உண்மையிலே அங்கிள் வந்து போன அவர்கிட்ட பிறந்த நாளுக்கு ஒரு வருத்தத்தில் இருந்தவர். ஸோ இப்போ எல்லாரோட மக்கள் நிறைய பேர் கொமெண்டில் நீங்கள் சுகமாக இருக்கணும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நிறைய மக்கள் வந்து கொமெண்ட்ல எல்லாம் சொன்னவையர்.
ஓ
ஓ ஓ ஓ
உடம்பெல்லாம் மாறணும், அங்கே நல்லா சீராக வருவாங்கலாம் சொல்லி மக்கள்லாம் சொன்னவையர். ஸோ அவையோட ஆசீர்வாதத்தோட கடவுள்ன்ற புறையோட நல்லா இருக்கணும்னு நாங்களும் வேண்டிக் கொள்கிறோம். ஸோ மருமகளுக்கு பிள்ளைகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? மனைவிக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க உங்களுடைய பிறந்த நாளுக்கு?
எனக்கா
உங்களை எவாக்கு என்ன சொல்ல போறீங்களா? நீங்க சொல்லணும் இன்றைக்கு.
ஆனால் என்ன இந்த கால் வருத்தங்கள் எல்லாம் சுகமாக போய் நல்லா இருக்கும்.
அது இன்றைய வாழ்த்துக்கள்லாம் வாக்கு மாறிடும் எல்லா வருத்தமும். என்ன செந்தூரன் பார்வையாளர்கள் எல்லாம் உண்மையிலே ஒரு புனிதமான பார்வையாளர் இருக்கணும் அதுல.
அதான் ஏன்னா அவன் அந்த கால் தான் சரியா பிரச்சனை அவளுக்கு.
கண்டிப்பா என்ன எல்லாம் மாறிடும், யோசிக்காதீங்க.
ஓ அதால அவ
எல்லாம்
எல்லாம் செய்து பார்த்தாச்சு.
வேலை செய்யும்
ஊசி போட்டாச்சு,
எல்லாம்
வேலை செய்ய மாட்டான்.
மசாஜ் எல்லாம் செய்து பார்த்தாச்சு, ஆயில் ஆயில் ஏதோ எல்லாம் பார்த்தாச்சு.
பார்த்தாச்சு, எல்லாம் கடவுள் கைவிட மாட்டார் கடைசியில, யோசிக்காதீங்க.
என்ன இல்லாட்டாலும் கால் இல்லாட்டா கஷ்டம். என்ன
கஷ்டம் தான் எல்லாம் இருக்கு. எங்களுக்கு ஏதோ சும்மா அடிபட்டதுக்குள்ளே நடக்க நடக்க இவ்வளோ இதா இருக்கும்.
இது ரெண்டு காலும் இல்லை.
ஐயோ கவனம் என்ன. சரி யோசிக்காதீங்களா, மாறிடும். என்னம்மா நாங்கள் எல்லாம் சுகமா இருக்கிறோம்.
நீங்க எல்லாம் இப்படி சும்மா இருக்கிறீங்களாப்பா?
அவர் அந்த இதுகளுக்கு கணக்க நிவாரணங்கள் நிவாரணங்கள் எல்லாம் கொடுத்து இவங்களோட கிங் சூப்பர் மார்க்கெட்டில் எடுத்து
ஓ நிவாரண டைம்லையும் தெரிஞ்சது தானே. அதுக்கு பிறகுதான் ஓ அவங்க தான். அதுக்கு பிறகு நிவாரணத்துக்கு பிறகு இங்கே இதுதான் சர்ப்ரைஸ் வாரம். ரெண்டாவது மூன்றாவது சர்ப்ரைஸ் கொஞ்சம் வலிக்கிட்டு வாரம் உங்களுக்காண்டி வாரம்.
ஆ ஆ
கொஞ்ச நாள் வேலையில் கொஞ்சம் இருந்ததால செய்யலை.
ஆ,
ஸோ முதலாவதான் இங்கே வாரம் உங்களுடைய ஆரம்பிப்போம் அடுத்த கட்டத்துக்குன்னு சொல்லி
ஆ ஆ
அப்ப வெட்டிங் எல்லாம் வரீங்க என்ன மாதிரி?
இது நிறைய பேர் கேட்டோன்னு யாரும் சொல்லி போட்டாங்க. வெட்டிங் என்ன கல்யாண கட்டைகளை கண்டிப்பா சொல்லுவேன், என்ன வரணும் எல்லாரும் கண்டிப்பா.
ஓ ஓ ஓ கட்டாயம் கட்டாயம்.
ஸோ வேற என்ன நீங்க சொல்லல மனைவிக்கு உண்டு வாழ்த்துக்கள் சொல்லல, என்ன கிஃப்ட் வாங்கி கொடுத்த நீங்க?
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் சொல்லல,
அதெல்லாம் காலம் வாழ்த்தெல்லாம்
காலவை
காலத்தில்
சொல்லிட்டேன்.
சொல்லிட்டாரா? Right right. எத்தனை மணிக்கு சொன்னீங்க?
நான் காலையில் எழும்பி ஆறு மணிக்கு ஆறு எழும்பது
ஆறு மணிக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லிட்டீங்க. எத்தனையாவது பிறந்த நாள் இப்ப நீங்க கல்யாணம் பண்ணி அம்மாவுக்கு?
நாங்கள் அறுபத்தி ஏழு
அறுபத்தி ஏழாவது பிறந்த இல்லை,
அறுபத்தேழு முடிஞ்சுட்டு அறுபத்தெட்டு தொடங்குது.
அறுபத்தெட்டு தொடங்குது.
அறுபத்தெட்டு தொடங்குது. நீங்க கல்யாணம் பண்ணி எத்தனை வருஷம்?
கல்யாணம் பண்ணி இருப
எத்தனை வருஷம் வரும்?
எழுபத்தொம்பதுண்டா பாருங்க.
எழுபத்தொம்பதில் கல்யாணம் பண்ணிட்டு
எழுபத்தொன்பதுண்டா ரைட்.
எழுபத்தொம்பது.
நாற்பத்தி எட்டா அப்படி அப்படி
ம் நாற்பத்தெட்டு இல்லை, மூத்தவருக்கு இப்போ
பிரேம் வந்து எண்ப எண்பத்தொன்பது என்ன எண்பதாம் ஆண்டு பிறந்தவர்
எண்பது,
கணக்கு ஆ நாற்பத்தேழு வருஷம் பாரு, நாற்பத்தேழு வருஷம் அப்படி.
அவர். அவங்களோட லண்டன் அவர் லண்டனில் போய் போய் ஹஸ்பண்ட் அவர் வந்து தான் மூ மூத்த
நாற்பத்தாறு அப்படித்தானே
மூத்தவர்.
மகன்.
ஆ ரைட் ரைட் ரைட். பிரேமண்ணா.
அப்புறம்
ஆ ரைட் பிரேமண்ணா எனக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கு. பிரேம.
அவர் தான் எண்பதாம் ஆண்டு பிறந்தவர்.
ஓகே ஓகே ஓகே. சரி, இதே போல சந்தோஷமா இருக்கணும் ஐயா.
ஓ
உண்மையில நான் போன பிறந்த நாளை விட ஐயா நல்ல தோற்றமா நல்லா இருக்கு, ஏதோ சந்தோஷமா கிடையாது பார்க்க.
நேற்று நேற்று
போறவர் தானே மாதம் மாதம்
ஆ
கிளினிக்கு போட்டு வந்தேன்.
கிளினிக் போற
தெல்லிப்பளைக்கு தான் போகிறோம்.
தெல்லிப்பளைக்கு போய் காலையில் ஆறரைக்கு போய் மூன்று மணிக்கு தான் வந்தேன்.
வந்தீங்க இல்லையா?
ஓ
எல்லாம் சுகமாயிடும். எல்லாம் முருகன் சன்னதியும் கைவிட மாட்டார். என்ன வார்த்தைங்களா?
சன்னதிக்கும் போக விரும்பிட்டான். உங்கொண்ட சொல்லொண்டு ஞாபகம் இருக்குது எனக்கு.
என்னது?
நீங்கள் போனோமா அந்த ம மருமகளுக்கு வந்து சொன்னீங்க சன்னதியில் போயிருக்கலாம் தானே, இவற்றை இவற்றை இதுக்கு.
ஆ ரைட் ரைட் ரைட். கண்டிப்பா காலையெல்லாம் போட்டது செவ்வாய்க்கிழமை இன்றைக்கு பார்த்தீங்களா?
ஆனால் காலி
செவ்வாய்க்கிழமை போயிருக்கலாம்.
இப்படியே மூன்று கோயிலுக்கு போனேன் இன்றைக்கு.
ஆ ரைட் ரைட். அப்படி பார்த்து அவர்னா வெள்ளிக்கிழமை போயிட்டு வாங்க.
பாப்போம்.
சரியா? முருகன் துணை இருப்பார். என்ன அங்கே என்ன உடனே எல்லாம் அழுதுட்டு வராங்களே என்ன? சரி, எல்லாம் சுகமாக யோசிக்காதீங்கோ. கடவுள் கைவிட்டாலும் உங்களோட மருமகள் உங்களோட பிள்ளைகள் கைவிட மாட்டான்ற நம்பிக்கை எனக்கு
மருமக கை கைவிட
அவ விட மாட்டான நம்பிக்கை.
இருக்கு. எடுக்கிற எந்த நேரம் எடுத்தாலும் உங்களை போயிட்டு என்னன்னாலும் என்கிட்ட கேட்குறேன்.
ஓ அவ அவ
அவங்களுக்கு அந்த வருத்தத்தில் ரத்தம் கொடுக்கணும்னு சொல்லி கூட அவன்கிட்ட அவசரம் ப படபடப்பு துடிதுடிப்பெல்லாம் பார்க்கல.
கை கொடு. ஓ ஓ
உடனே தான் நாங்கள் பட்டு பட்டுன்னு எங்களோட சிநேகிதமெல்லாம் வந்து உடனே யாரோ கொடுத்துட்டாங்களே, திருப்பி அரேஞ்ச் பண்ணி எல்லாம் கொடுத்துனாங்க.
ஓ சரி, அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டேன்.
ஸோ அது ஓகே, சந்தோஷமாங்க. இப்படி சந்தோஷமா இருங்கோ. கேட்க நீங்கள் என்ன செய்யுங்க?
சந்தோஷம்.
இரை இரை விட்டுங்க அப்படின்னு
நாங்கள் இனி இதை விட்டோம், பிள்ளைகளை கூப்பிட்டு
பிள்ளைகளை கூப்பிட்டு வெட்டிட்டு
இல்லை இல்லை, அவ பார்க்குறேன்னா நாங்கள் இப்போ சும்மா வெட்டி விடுவோம்.
லைன்ல இருக்கிறா ஃபோன் இருக்கு. ஹலோ, வணக்கம். வணக்கம், அஷ்னா சர்ப்ரைஸ்ல இருந்து எம்ஜே செந்தூர். அது அந்த சிரிப்பு இப்பவும் இருக்குதா?
செந்துரனா விடுறேன்னா நிற்கிது பாபா.
கிட்டத்தட்ட பவாகாண்ட உடர் அவனது ஃப்ரெண்டாக்களுக்கு செஞ்சது, கல்யாணம் விட்டு கொண்டு செஞ்சது, ஒரு அஞ்சாறு ஆர்டர் செஞ்சுட்டா அவ தனியா நிறைய செஞ்சுட்டா.
ஆ ஓ ஓ ஓ ஓ ஆ.
ஒரு பெரிய கஸ்டமர் எங்களுக்கு.
ம்.
ஓ நன்றி. ஸோ உங்களோட அம்மாவுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்கள் எங்கள் மூலமாக?
உங்கள் மூலமா என்ன சொல்றது? Thank you சொல்லலாம். Happy birthday.
Right, வேற அவ்வளோதானா? என்னட்ட நிறைய சொல்லிவிட்டு நீங்க சொல்ல சொல்லி
என்னது? நீங்க உங்களுக்கு சொல்ல சொன்னதை நீங்க சொல்லத்தானே வேணும்.
அதெல்லாம் சொல்லியாச்சு, அதெல்லாம் சொல்லியாச்சு. கதிரையெல்லாம் எடுத்து கொடுத்தாச்சு. இருந்தெல்லாம் ஒரு ஓடி பார்த்துட்டாமா. பிடிச்சிருக்காம்,
ஓகே, ஹாப்பி அம்மா.
ஹாப்பியா?
ஓ happy happy, thank you Baba.
ம், it's okay.
Right right, சரி சரி. கேக் வந்து அவங்க பின்னேரம் பிள்ளைகள்லாம் வரைக்கும் வெட்டினுமாமா?
எல்லாரும் வந்துட்டு போட்டு நானும் அப்பாவும் தான் இருக்கிறோம்.
ஆ சரி.
ம்
ஆ சரி அம்மா, ஓகே, பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே, நன்றி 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 அக்கா, எங்களை தொடர்பு கொண்டதுக்கு.
சார்
ஓகே.
சரி
நன்றியா, நன்றி நன்றி. Okay okay.
Okay அம்மா.
பிரேம் இல்லையே?
இல்லம்மா, வேலைக்கு போயிட்டேன்.
சரி சரி சரி, okay okay, thank you. Okay okay.
சரி, ஓகே, அப்போ நாங்கள் போயிட்டு வரோம்.
இருங்க, அதை குடிச்சிட்டு போகலாம்.
ஆ சரி, பரவாயில்ல, இருக்கட்டும்.
தேசிக்காய் தண்ணி குடிச்சிட்டு போகலாம், இருங்க.
கடவுளை இது பண்ணணும்.
ஆ.
இது போன்ற நல்ல நிகழ்வுகளுக்கு அஷ்னா சர்ப்ரைஸ் என்ஜி சுந்தரங்களை தொடர்பு கொள்ளுங்கள்.
இடத்துல.